வணக்கம். மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 13ஆம் நாள் சஷ்டி திதி. துன்பங்கள் விலக, கஷ்டங்கள் விலக, கடன் விலக, நோய் விலக முருகப்பெருமானுக்கு இன்று அரளிப்பூ அர்ச்சனை செய்து வழிபட்டால் வேண்டியது நிறைவேறும், நன்மைகள் உண்டாகும். விசாக நட்சத்திரம் இன்று அமிர்த யோகம். மீனராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். உங்கள் இல்லத்தில் மீனராசி நேயர்கள் இருந்தால் அவர்களிடம் மிக கவனமாக பழகுவது நல்லது. அடுத்து என்று தனியும் இந்த தாகம், அதாவது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தாகம். ஒவ்வொருத்தருக்கு பணம் இல்லையே என்ற தாகம், ஒருவருக்கு கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் நீங்கி நிம்மதியாக வாழ முடியவில்லையே என்ற தாகம், கல்வி படிப்பு சரியா சாதகமாக இல்லையே என்ற ஒரு தாகம், வேலை கிடைக்கவில்லையே என்ற தாகம், கடன் தொல்லை நிறைய இருக்குது அது எப்போ தீரும் என்ற தாகம், இப்படி உடல்நலம் ஆரோக்கியம் பிரச்சனைகள் நிறைய இருக்கிறது, இது என்று தீரும் அப்படின்று என்று தனியும் இந்த தாகம் என்று பல பேர்களுக்கு ஒவ்வொரு தாகம் இருக்கும். மகர ராசி நேயர்களுக்கு இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் தனஸ்தானத்தில் ராகு குரு பார்வை பெறுகிறார். வெளிநாடு செல்ல முயற்சி செய்யும் மாணவ மாணவிகளுக்கு இது சாதகமான நேரமாக இருக்கும். வெற்றிகள் தரும், நன்மைகள் உண்டாகும். அடுத்து மூன்றாம் இடத்தில் சனி பகவான், ஆறில் குரு. குரு சரியில்லை, குரு பகவான் ஆறில் குரு ஊரில் பகை என்பார்கள். சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாம் சிலருக்கு பகையாகும், சிலருக்கு நன்மை செய்யும். அது அந்த கிரகம் உங்கள் ராசியில் எந்த பாவத்தில் இருக்கிறதோ அதன் அடிப்படையில் நடக்கும். சுக்கிரன் ஏழாம் இடத்தில் சுக்கிரன் நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய சுக்கிரன், கை கொடுத்து காப்பாற்றக்கூடிய நபர்கள். நீங்கள் குழிக்குள்ளே விழுந்துட்டீங்கன்னா அந்த மேலே இருந்து ஒருத்தர் கை கொடுத்து தூக்கி விடுவாங்க. அந்த நேரம் இந்த நேரம் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. பிள்ளைகளால் சந்தோஷம் நிம்மதி உண்டாகும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மாணவ மாணவிகளுக்கு இது சாதகமான நேரம். புதன் பார்வை நேரடியாக உங்கள் ராசியின் மீது, பாக்கியஸ்தானாதிபதியான புதன் பகவான் உங்கள் ராசியின் மீது தன்னுடைய பார்வையை செலுத்துகிறார். நிறைய நன்மைகள், கல்வியில் எந்தவித தடையும் இல்லாமல் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய நல்ல நேரம் இது. எட்டில் கேது சூரியன், சூரியன் ஆட்சி பலம் பெற்று உள்ளார் எட்டாம் இடத்தில். ஒன்பதில் செவ்வாய், லாபஸ்தானாதிபதி சுகஸ்தானாதிபதி செவ்வாய் ஒன்பதில். வீடு கட்ட, நிலம் வாங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண இது போன்ற நிலையில் உள்ளவர்களுக்கு உங்கள் ராசியில் செவ்வாய் கிரகம் உச்சம் பெற்றிருந்தாலோ அல்லது லாபஸ்தானத்தில் அல்லது தனஸ்தானத்தில் இருந்தாலோ இந்த நேரம் உங்களுக்கு கை கொடுக்கும், வெற்றிகளை கொடுக்கும்.
மகர ராசி மாணவ மாணவிகளுக்கு யோகமான நேரம். வேலை கிடைக்க வேண்டும் என்றால் குரு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் சூரிய தசையில் பிறந்திருப்பீர்கள். லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவதன் மூலமாக உங்கள் வீட்டில் உள்ள கெட்டது விலகி செல்வம் உள்ளே வரும். லக்ஷ்மி அம்மன் செல்வத்தை கொடுக்கக்கூடிய தாய் லக்ஷ்மி. நரசிம்மர்னா வதம் செய்யக்கூடிய பெருமாள், கெட்டவர்களை வதம் செய்யக்கூடியவர். கெட்டது விலகக்கூடிய நேரம் இந்த நேரம். லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டால் நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனைகள் இருந்தாலோ அல்லது உடல் உபாதைகள் இருந்தாலோ அவையெல்லாம் தீரும். பல பேர்கள் பல பிரச்சனையில் உள்ளார்கள். திருவோண நட்சத்திரக்காரர் ஒருவர் ஹாஸ்பிட்டலில் ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்லி அந்த வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பியிருந்தார். இன்று அவருக்கு என்னால் முடிந்த ஃபோனில் எடுத்து பேசினார். ஒரு வாரம் ஐசியூவில் இருந்தார். இப்போ வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு பேசியிருந்தார். நீங்கள் வந்து ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது நல்லது. திருவோண நட்சத்திரக்காரர்கள் ஆஞ்சநேயர் பகவானையும் தன்வந்திரி பெருமாளையும் வழிபடுவது நல்லது. அடுத்து அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் செவ்வாய் தசையில் பிறந்தவர். இப்போது அவருக்கு சனி தசை நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு வழக்கு, வீட்டு வழக்கு, அது பெரிய பிரச்சனையாகி அடிதடியில் முடிந்து அது ஊரை விட்டு ஊரு நாடோடி போல வாழக்கூடிய ஒரு சூழல் இந்த நேரம். அந்த நேயர் வந்து பெருமாளை வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து வெங்கடேச பெருமாளை வழிபடுவது யோகம். ஐங்கிரிவரை வழிபடுவது நல்லது. சக்கரத்தாழ்வாரை வழிபடுவது நல்லது. தாடிக்கொம்பு திண்டுக்கல் சவுந்தரராஜன் பெருமாள் கோயில், அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 6-7 அடிக்கு கற்களால் ஆன சக்கரத்தாழ்வார் நரசிம்மர் இருப்பாங்க. அதுக்கு ஒரு வேலி மாதிரி இரும்பில் போட்டிருப்பாங்க. அங்கே வந்து பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. முடிஞ்சால் வீடு விற்காதவர்கள், வழக்கில் வெற்றி பெற நினைக்கக்கூடியவர்கள், உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்தால் அவை தீர்க்க அது அது சரியாக வேண்டும் என்று வேண்டுபவர்கள், இவர்களெல்லாம் அந்த அந்த நரசிம்மருக்கும் சக்கரத்தாழ்வாருக்கும் ஒரே கல்லிலான ஒரு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு நரசிம்மர் இருப்பார், லட்சுமி நரசிம்மர் இருப்பார், இந்த சைடு சக்கரத்தாழ்வார் இருப்பார். அது எல்லா கோயிலும் இருக்குமான்னு தெரில. அந்த இடத்துல கல்லால் இருக்குது. கல்லால்னா பெரிய ஒரு விஸ்வரூபமாக இருக்காங்க. அவருக்கு பண்ணும்போது உங்களுக்கு அந்த அந்த அபிஷேகம் பண்ணும் பொழுது அரளிப்பூ வைத்து வழிபட்டால் அது நீங்கள் வேண்டிய வேண்டுதல் நிறைவேறும். சூனியம் செய்வனை யாராவது செய்திருந்தால் அவை விலகும். கடன் நிலை மாறும், நன்மைகள் உண்டாகும். மகர ராசினியர்கள் உடல் ஆரோக்கியத்தின் மீது சற்று கவனம் கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியம் மிக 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 அவசியம்.
வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பல் சம்பந்தமான பிரச்சனைகள், கண் சம்பந்தமான பிரச்சனைகள் இவையெல்லாம் வரக்கூடும். அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய நிலையில் ஒரு சிலர்கள் இருப்பார்கள். ஆஞ்சநேயர் பகவானுக்கு அபிஷேகம் செய்துவிட்டு, விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் செய்துவிட்டு நீங்கள் அதை தொடர்ந்தால் நிறைய நன்மைகள் உண்டாகும். லக்ஷ்மி துர்க்கை அம்மனை வழிபடுவது செவ்வாய்க்கிழமை அன்று, ஞாயிற்றுக்கிழமை அன்று ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபட்டால் இரண்டாம் வீட்டில் பாம்பு, எட்டாம் வீட்டிலும் ஒரு பாம்பு, இரண்டாம் குடும்பஸ்தானத்தில் பாம்பு. எந்த ரூபத்தில் அந்த பாம்பு பார்த்தீங்கன்னா நல்லது செய்யணும். ராகு என்ற பாம்பு நன்மை செய்ய வேண்டும் என்றால் நிறைய நன்மைகளை செய்யும். தனஸ்தானத்தில் பாம்பு, செல்வம் வரக்கூடிய இடத்தில், குடும்பஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில், தொழில் பேசக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய, வேலை செய்யக்கூடிய இடத்தில் பாம்பு அமர்ந்திருக்கிறது. அந்த பாம்பு உங்களை தீண்டாமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் துர்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது. ராகு காலங்களில் இரு உருவம், அதாவது இரு உடல் வேறு உயிர் வேறு. தலை மட்டும் பார்த்தீங்கன்னா ராகு, உடம்பு பார்த்தீங்கன்னா கேது. ஆனால் ராகு கேதுவுக்கு ஒரே கொள்ளு, கருப்பு உளுந்து, தானியம், இந்த இரு கிரகங்களுக்கும் தானியம் நிழல் கிரகம். அது அந்த கிரகம் உங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றால் ராகுவிற்கு தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது துர்க்கை அம்மனுக்கு ராகு கேது கட்டுப்படக்கூடிய எஜமான் தெய்வம் யார் என்றால் துர்க்கை அம்மன். துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு கேது பிள்ளையார், கேதுக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா பிள்ளையார். பிள்ளையாருக்கு ஒரு அருகம்புல் மாலையும் பிள்ளையாருக்கு வெல்லம் முழு உருண்டையும் வைத்து தீபம் ஏற்றி வழிபட்டால் நினைத்தது நடக்கும். கண்டிப்பாக எந்த ரூபத்திலேயாவது இந்த தருணம் உங்களுக்கு கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் நீங்க, வீட்டில் உள்ள சிக்கல்கள் நீங்க, பிள்ளைகள் மூலம் வந்த கஷ்டங்கள் நீங்க, பிள்ளைகளுக்கு திருமணமாகவில்லை என்றால் திருமண பாக்கியம் நடக்க, இல்லை திருமணம் வயதில் நீங்களே இருந்தால் உங்களுக்கு திருமணம் நடக்க, மறுமணத்திற்காக காத்திருக்கும் மகராசினியர்களுக்கு நவகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் குரு பகவானை வழிபட்டால் நிறைய நன்மைகள் உண்டாகும். தைரியமானவர்கள் நீங்கள், ஆளுமை நிறைந்தவர்கள் நீங்கள். கைதி போல் கைகளில் விலங்கு போட்டது போல் ஒரு நிலை ஒரு சிலருக்கு இருக்கும். இது பொது பலன்கள் மட்டுமே. ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து ஒவ்வொரு பாவமாக கணக்கிட்டால் எந்தெந்த பாவத்தில் எந்தெந்த கிரகங்கள் உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கிறதோ அதன் அடிப்படையில் தான், தசா புத்திகள் அடிப்படையில் தான் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஏற்படும். எல்லோருக்கும் ஒரு நிலை இருக்காது. ஒருவருக்கு கல்யாணமாகவில்லையே என்ற கடன், ஒருவருக்கு கடன் அதிகமாகிவிட்டதே கடன், கவலை, அப்படி பலவிதமான பிள்ளைகளால் கவலை, பிள்ளைகள் வாழ்க்கையில் திருமணம் நடக்கவில்லையே, அவர்கள் திருமணம் செய்து கொண்டு சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்களே ஒரு சிலருக்கு அது போன்ற கவலை, இவையெல்லாம் நீங்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். சிம்மராசி மகர ராசி நேயர்கள் தனஸ்தானாதிபதி உங்களுக்கு, அதாவது தனுசு ராசிக்கும் மகர ராசிக்கும் வந்தால் தனம், குடும்பம், வாக்குஸ்தானாதிபதி சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானுக்கு எல்தீபம் ஏற்றி வழிபட்டால் எல்லா நன்மைகளும் உங்களுக்கு நிலைக்கும். சனி கொடுத்தால் தடுக்க எவர் இல்லை, சனி கொடுக்க எவர் தடுக்கன்னு சொல்லி ஒரு பழமொழி ஒன்று. சனீஸ்வர பகவானை எல்தீபம் ஏற்றி வழிபடுங்கள். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நன்மைகளை செய்வார். மகராசினியர்கள் உங்கள் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் நிம்மதியும் ஆரோக்கியம் தீர்க்க ஆயுளும் பூரண ஆரோக்கியம் நினைத்தது நிறைவேற எல்லா கடவுள்களும் அருள் புரியட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றி. வணக்கம்.